வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்கள், இன்றைக்கி சுக்குமல்லி காஃபி போட்டு காட்டுறேன். இதில் அதை பாருங்கள், இவ்வளோ தனியாக ரெண்டு இந்த கம்னத்தில் 3/4 கப்பு தனியாக எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேம்மா. அரை ஸ்பூன் மிளகு, சுக்கு பொடி 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 5-6 மிளகு ஏலக்காய் வச்சுருக்கேன்.
ஏலக்காய்.
நம்ம எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். இந்த பாருங்கள், அது இதுக்கு அந்த சூடு ஏறினா போகிறோம். ரொம்பலாம் கலர் வர அளவுக்கு வறுக்கக்கூடாது.
ஏலக்காய்.
ஏலக்காய், சோம்பு, சுக்கு பொடி மட்டும் நம்ம கடைசியில் அந்த இறக்குனோன்னா சூட்டில் போட்டு கலரிக்கலாம். பொடி பண்ண சுக்கு பொடிமா இது. உங்களுக்கு நீங்கள் வேணும்னா சுக்கு பொடி போட்டுக்கோங்க, இல்லைன்னா சுக்கு இருந்தால் அதை கூட தட்டி போட்டுக்கலாம். அம்மா தனியாக 3/4 கப்பு, 1.5 ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 5 ஏலக்காய் போட்டிருக்கேன். சுக்குத்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியில் போடலாம். இன்னும் கொஞ்சம் சூடு ஏறினோன்னா சூடு ஏறினா போகிறோமா, ரொம்ப வறுபட வேண்டாம். போருமா, வாசனை வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, சுக்குத்தூளையும் அதில் போட்டுறேன். போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சுக்குத்தூள் ரொம்ப வறுந்துட்டா நல்லா இருக்காதுமா. இந்த பாருங்க, நான் இதை பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாமா? அதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் காஃபி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் அதை பொடி பண்ணி வந்துட்டேன் பாருங்கள். இந்த பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைப்படக்கூடாதுமா, கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கணும். இது கொதிக்க வைக்கலாமா? இந்த மேலே 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து பாருங்கள், 1 ஸ்பூனு, அரை ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொதிக்கிட்டோம். நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை போடுங்க, வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க. என்கிட்ட நாட்டு சக்கரை இருக்குது, நான் போடுறேன். நான் வெல்லம் இருந்தாலும் வெல்லம் போட்டுக்கலாம். போட்டுருமா, கொதிக்கிட்டோம். 1.5 ஸ்பூன் போட்டுருக்கேன் நாட்டு சக்கரை. கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா வடிகட்டிட்டு காட்டுறேன்.
குடிச்சா நல்லதுமா.
இது பாருங்கள், வடிகட்டிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும்மா. இந்த கிளைமேட்டு காலைல குழந்தைங்களுக்கு காலைல எழுந்தோன்னே போட்டு பால் வேணுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். நான் வடிகட்டிட்டு காட்டுறேன். குழந்தைங்களுக்கு காலையில் போட்டு கொடுத்தீங்கன்னா நம்மளும் பெரியவங்களும் குடிக்கலாம், குழந்தைங்களுக்கும் நல்லது, சளி பிடிக்காது, காலையில் நல்லாயிருக்கும். இந்த பாருமா, இந்த ஸ்டோவ் போட்டுட்டேன் பாருங்கள். ஹேர் டைட் முடியல போட்டு மூடி வச்சுருங்க. நிறைய பண்ணி வச்சிங்கன்னா வாசனை போயிடுமா. வேண்டிய அளவுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பண்ணிட்டீங்கன்னா ஸ்மெல்லு போயிடும். வறுத்து அரைக்கிறது எதுவுமே ஸ்மெல்லு போயிடும். இந்த பாருங்க, பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரம் போது திருப்பி அரைச்சிக்கலாம். வடிகட்டுறது மட்டும் சுக்கு காப்பி ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு ரொம்ப இதமாக இருக்குமா தொண்டைக்கு. செஞ்சு வேணும்னா பால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆறினோட தான் பால் ஊற்றணும். சுட சுட ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சிடும். ஏன்னா நம்ம இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கோம். பால் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் ஆறுன விட்டு பால் ஊற்றிக்கோங்க. ஒன்று பால் ஆறி இருக்கணும், இல்லை இது ஆறி இருக்கணும். ரெண்டும் சுட சுட ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சிடும். வேணும் அப்படியே குடிக்கலாம். பால் வேணுன்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பாரும்மா, இது ரெடி ஆயிடுச்சு. சுக்கு காப்பி ரெடி ஆகி போச்சு. நீங்கள் பால் வேணுன்றவங்க இந்த டைமில் ஊற்றுங்க. முதல்ல ஊற்றிட்டிங்கன்னா திரிஞ்சிடும். அதனால் இந்த டைமில் ஊற்றி குடிச்சிக்கோங்க. செம்மையாக இருக்குமா இது. குடிச்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.